வணக்கம். இன்றைய காணொளி என்னென்னா, முருங்கைக்காய் மசாலா தோசை செய்வது எப்படி என்பதை பற்றி தான். முருங்கைக்காயை அவிச்சு அதில் உள்ள விழுதுகளை மட்டும் எடுத்து அதை சட்னி போல் செஞ்சு அது மசாலா தோசைக்கு நம்ம பயன்படுத்தலாம், சட்னியாகவும் பயன்படுத்தலாம். அதை எப்படி செய்யலாம்ன்ற காணொளி தான் இன்றைய காணொளி. முதலில் முருங்கைக்காயை, இது எங்கள் வீட்டில் விளைஞ்ச முருங்கைக்காய் தான். இந்த முருங்கைக்காயை இது மாதிரி பெரிய துண்டுகளாய் போட்டு நல்லா சுத்தம் செய்து கழுவி அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கணும். அந்த பாத்திரத்தில் தண்ணி வைக்கக்கூடாது. ஆனால் அந்த ப்ரெஷர் குக்கர் உள்ளுக்கு எப்போதும் நம்ம ஸ்டீம் பண்ண தண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மறுபடியும் வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு அந்த வெயிட்டை போட்டுடணும். வெயிட் வந்து விசில் வந்த பிறகு 10 நிமிஷம் வேக வைக்க வேண்டும். அதன் பிறகு இந்த முருங்கைக்காயை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், அது நல்லா வெந்து பதமாக இருக்கும். தேவையான பொருட்கள் இப்போ பாருங்கள், வெட்டி சுத்தம் செய்த வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் துண்டுகள், அதில் கொஞ்சோண்டு பச்சை மிளகாய், இது தாளிக்க தேவையான பொருட்கள், கொஞ்சம் பெருங்காயத்தை எடுத்துக்கணும். தேங்காய் பத்தையும் அந்த பச்சை மிளகாயும் இது மாதிரி நான் மேல் வச்சு அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் பிளெண்டர்லையும் போட்டு அரைச்சி எடுத்து விழுதுகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த முருங்கைக்காயில் இது மாதிரி உள்ளுக்குள்ளே சதையை மட்டும் அந்த கரண்டியை வச்சு எடுத்து தனியாக எடுத்து வைத்துக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்கள், அந்த முருங்கைக்காயில் உள்ள கீழே உள்ள அந்த தோல் மட்டும்தான் இருக்கும் மொத்தமாக. அந்த சதையெல்லாம் நான் இது மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். இது கொஞ்சம் நான் குறவாக வச்சுக்கிட்டேன். நீங்கள் கூட குழைய வேணும்னாலும் குழைய வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். அந்த அரைச்ச தேங்காய் விழுது இது பாருங்கள், நல்லா மசியாக இருக்கும். இந்த வெங்காயத்தை இது மாதிரி சிறு துண்டுகளாக வெட்டி வைத்துக்கொள்ள வேண்டும். பிறகு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி சூடு ஏறியதும் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். நல்லெண்ணெய் ஊற்ற நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயை ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. அதன் பிறகு அதில் பெருங்காயத்தை போடணும். பெருங்காயம் பாருங்கள், இப்போ நல்லா பதமாக பொரிஞ்சு வந்துருச்சு. அதன் பிறகு அந்த உரப்புக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகா போடுறேன். நான் பச்சை மிளகா கொஞ்சம் தான் போட்டேன். அப்படி பச்சை மிளகா அதிகமாக போட்டால் காஞ்ச மிளகா கொஞ்சமாக போட்டால் போடுங்க, போகிறோம். உரப்புக்கு தேவையானது. இப்போ வந்து அது தாளிக்க கடுகு போட வேண்டும். கடுகு கொஞ்சம் வெடிச்சதும் உளுந்து போட வேண்டும். உளுந்து கொஞ்சம் செவந்ததும் நீங்கள் வெட்டி வச்ச வெங்காயம் இருக்கு இல்லையா, அந்த வெங்காயத்தை போட வேண்டும். வெங்காயத்தை போட்டு நல்லா இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி எடுக்க வேண்டும். வெங்காயம் ஒரு அரை வேக்காடு வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்க வேண்டும். வெங்காயம் பாருங்கள், இப்போ இதெல்லாம் பிரித்து நல்லா பதமாக வெந்து வந்துடுச்சு. அதன் பிறகு அவிச்சு வச்ச முருங்கைக்காயோட சதையை மட்டும் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சதையை அது போட வேண்டும். நல்லா கொஞ்சம் வேகிற வரைக்கும் கிண்டி விட வேண்டும். கருவேப்பிலை முதைய போடணும், நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ கருவேப்பிலையை போடுறேன். ஆக்சுவலி அந்த முருங்கைக்காய் போடுறதுக்கு முந்தைய அந்த கருவேப்பிலையை போட வேண்டும். இப்போ போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றுமா சேர மாதிரி நல்லா கிண்டி வேக வைக்க வேண்டும். இப்போ இறுதியாக என்ன செய்யணும், தேவையான அளவு உப்பு போட வேண்டும். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட வேண்டும். பாருங்கள், ரெண்டுமா ஓரளவு வெந்து வந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுது அதில் போட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றணும். அப்போ தான் அதோட தேங்காய் பூவோடு சேர்ந்து இந்த காய்கறிலாம் நல்லா சேர்ந்து வெந்து உங்களுக்கு நல்ல ஒரு இது மாதிரி பதத்துக்கு கிடைக்கும். இப்போ நல்லா கிண்டி கொஞ்சம் நேரம் வேக விட வேண்டும். நல்லா எல்லாம் வெந்து நல்லா கலவையாக சேர்ந்துருச்சு. மசாலா தோசைக்குனால நான் முக்கால் பதத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதன் பிறகு தோசை சட்டி அடுப்பில் வச்சு இது மாதிரி எண்ணெய் தேய்க்க வேண்டும். நான் பாருங்கள், வெங்காயத்தில் தான் எண்ணெயை தேய்ப்பேன். சுக்கில் ஒட்டவும் ஒட்டாது. ஒரு சிறிய வெங்காயத்தோட ஒரு நாளைக்கு பயன்படுத்தி தூக்கி வீசிடலாம். துணியை வச்சு வச்சு திரும்பி பாய்க்க தேவையில்லை. அதனால் நான் வெங்காயத்தான் பாய்ப்பேன். அதன் பிறகு தோசை அழகாக ஊற்றிக்கொள்ள வேண்டும். இந்த தோசை மாவு வந்து நான் பொன்னி அரிசி போட்டு தான் பாய்ப்பேன். நான் பாருங்கள், தோசை எவ்வளோ நல்லா வருதுன்னு. மசாலா தோசைக்கு தோசையை நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேண்டும். தோசையை மீண்டும் திருப்பி வெந்த தோசை பார்த்திங்களா, அப்படி இருக்குல்ல, சாப்பிட்ற பதத்தில் இருக்க தோசையை எடுத்து வச்சுட்டு அது நடுவில் என்ன செய்யணும், அந்த வெங்காய சட்னி போல் உள்ள மசாலா இருக்கு இல்லையா, அந்த மசாலையை மசாலா தோசைக்கு செய்கிற மாதிரி தோசை நடுவில் வச்சுட்டு அழகாக மடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். மசாலா தோசைக்காக இந்த சட்னியை வந்து நான் கொஞ்சம் முக்கால் பதத்தில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். சட்னியை வைக்க போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நேரம் கூடுதலாக வேக வைக்க வேண்டும். முருங்கைக்காய் மசாலா தோசை தயார். இப்போ உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மசாலா மாதிரியே தான் இருக்கும். அதில் நிறையா வெங்காயம்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இப்படி எடுத்து இதை எடுத்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். வேறு சட்னி என்னாச்சும் வரப்புக்கு வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம், இல்லாட்டியும் பரவாயில்ல. உண்மையிலேயே சுவையான முருங்கைக்காய் மசாலா தோசை தயார். இதுக்கு முன்பு இந்த முருங்கைக்காயில் நான் வந்து சட்னி மட்டும்தான் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். இந்த சமையலை புதிதாக நான் முயற்சித்தேன். உண்மையிலேயே சுவையாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.